இது பழைய பூ, டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு வந்த பூ குவாலிட்டி இல்லாமல் வந்திருக்கு. செடி மாறி இருக்குது. எல்லாம் எல்லாம் லீஃப்லாம் புதுசாக நல்லா வந்திருக்கு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்த மாற்றம் டாக்டர் சாயில் கொடுத்து. இந்த குவாலிட்டி நல்லாயிருக்கு. இது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில். இது ஆரஞ்சுன்னு நினைக்கிறேன். புது குருத்து எந்த அளவுக்கு ஸ்பீடாக வந்திருக்கு. இதெல்லாம் இலையோட கலரே மாறி இருக்கு. லீஃபோட புது இலை பாருங்கள் எப்படி வந்திருக்கு. பழைய இலை கலரு, புது இலை கலர். இது ஃபஸ்ட்டே டேமேஜ் ஆனது. புது இலை என்ன ஸ்பீடாக வந்துட்டுருக்கு. புது துளிர் நல்லா ஸ்பீடாக வந்துட்டுருக்கு. வாவ் வாவ், சூப்பர், சூப்பராக வந்துருக்கு.